ஔவையின் வரலாற்றில் தருமபுரிக்கு எப்படி பங்கு இருக்கோ அதே மாதிரி தமிழ்நாட்டு மகளிர் முன்னேற்றத்திலையும் தருமபுரிக்கு முக்கிய பங்கு உண்டு. 1989ஆம் ஆண்டு இதே தருமபுரியில தான் மகளிர் சுய உதவி குழுக்கள் என்ற அமைப்பை தமிழின தலைவர் கலைஞர் அவர்கள் தொடங்கி வச்சார். அவர் பேரால ஏராளமான மகளிர் வாழ்வுல மகிழ்ச்சியை உருவாக்கி இருக்கு. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிக்கிற முகாமும் இங்கதான் கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டுச்சு. இந்த ரெண்டு திட்டங்களும் மகளிர் வாழ்வில ஒளி விளக்கா திகழ்ந்து கொண்டிருக்கு. பெண்களுக்கு சொத்துல சமபங்கு என்ற சட்டம், அதை ஏற்றினவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இது பெண்ணினத்திற்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வழங்கின மாபெரும் அதிகார கூட. அதன் அடுத்த கட்டம்தான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். உரிமை தொகை வழங்கலாம்னு தேர்தலில் சொன்னோம், அதை நிறைவேற்றி காட்டியிருக்கோம். ஏன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், இது சொன்னதை செய்யும் ஆட்சி. இந்த திட்டத்தால இன்னைக்கு 1,15,00,000 மகளிருக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்கிறோம்னா அவங்கள பொருளாதார அதிகாரம் உள்ளவங்களா மாத்தி இருக்கிறோம்னு பொருள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டிவியில ஒரு பேட்டி பார்த்தேன். இந்த உரிமை தொகையை பெற்ற சகோதரி ஒருவர் இது Stalin அண்ணன் கொடுத்த சீர்னு சொன்னாங்க. அப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம திராவிட மாடல் அரசுக்கும் தமிழ்நாட்டுக்கும் மகளிருக்கும் இந்த திட்டத்தால ஏற்பட்டுள்ள குடும்ப பாசத்தை எண்ணி மனம் நெகிழ்ந்து போனேன்.